உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் காலையில் தூங்கி எழுந்ததும் தப்பி தவறி கூட இதை மட்டும் பார்த்து விடாதீர்கள், உங்கள் அதிர்ஷ்டம் மெல்ல மெல்ல உங்களை விட்டு போய்விடும். எதை வந்து நம்ம காலையில எழுந்ததுமே பார்க்க கூடாது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். காலையில நம்ம தூங்கி எந்திரிச்ச உடனே நம்ம என்ன செய்யறோமோ அதுக்கேத்த மாதிரிதான் நம்ம நாள் வந்து இருக்குங்க. அதனால நம்ம உற்சாகமா இருக்கணும் அப்படின்னா அந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக இருக்கணும் அப்படின்னா சிலர் தான் நம்ம காலையில தூங்கி எந்திரிச்சதுமே பார்க்கணும். சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சனே தெரியல, எனக்கு இப்படி இருக்கு அப்படின்னு. சில பேர் இன்னைக்கு நல்ல முகத்துல முழிச்சிருக்கேன் போல அதிர்ஷ்டமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா. சோ அந்த வகையில நம்ம காலையில தூங்கி எழுந்ததுமே முத முதலா நம்ம செய்யக்கூடிய காரியம், பார்க்கக்கூடிய பொருட்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து நம்பப்படுது. அதுவும் வாஸ்து சாஸ்திரத்துப்படி சில பொருட்களை காலையில நம்ம பார்க்கறதையே தவிர்த்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில என்னென்ன பார்க்கணும், என்னென்ன பார்க்க கூடாது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். காலையில எழுந்ததுமே பாத்தீங்கன்னா நிறைய பேரு கண்ணாடி வந்து பார்ப்பாங்க. அப்படி வந்து பார்க்கிறது அஹ் நல்லது கிடையாதுன்னு சொல்றாங்க. அது நம்ம செயல்கள்ல அன்னைக்கு நாள் முழுவதும் ஏதாவது ஒரு பாதிப்பை, எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்திடும். அதே மாதிரி காலையில தூங்கி எந்திரிச்சதுமே பாத்தீங்கன்னா இந்த சமையல் அறையில அழுக்கு பாத்திரங்கள் சிங்க்ல போட்டு வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அதை நம்ம பாக்குறதுமே நம்ம ஆரோக்கியத்துல எதிர்மறையான தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். அதே மாதிரி நம்மளுடைய நிழலையும் பார்க்கிறது நல்லதா கிடையாதுங்க. அப்புறம் இந்த அழுக்கு, குப்பை இதெல்லாமே நம்ம வந்து பார்க்கிறது எதிர்மறையான தாக்கத்தை உண்டு பண்ணும். காலியான பாத்திரங்கள், உதிர்ந்து போன தலைமுடி, சிதறி கிடைக்கக்கூடிய பொருட்கள், துடைப்பம், இது எல்லாத்தையுமே நம்ம காலையில பார்த்தோம் அப்படின்னா பினான்சியலா அன்னைக்கு நாள்ல சில பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ற மாதிரி ஆயிடும். அப்புறம் நிறைய பேர் பார்க்கக்கூடியது பாத்தீங்க அப்படின்னா காலையில எழுந்திரிச்சதுமே மொபைல் பார்ப்பாங்க. அப்படி நம்ம மொபைல் பார்க்கும்போது அதுல பாசிட்டிவான ஒரு விஷயம் வந்தா ஓகே, ஒருவேளை நெகட்டிவான விஷயங்கள், செய்திகள் ஏதாவது பாத்தீங்க அப்படின்னா அதுவும் அந்த நாளை பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம காலையில தூங்கி எழுந்ததுமே பார்த்துக்கிறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு வாஸ்து சொல்லுது. அப்ப என்ன பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய வலது உள்ளங்கைய கண்ணை விழிச்சு நீங்க பார்க்கிறது நல்லது. அப்படி பார்க்கறதுனால அன்னைக்கு நாள் முழுவதுமே உங்களுக்கு எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி உங்களுடைய அம்மாவோ மனைவியோ குழந்தைகளோ அவங்க முகத்துல நீங்க தாராளமாக முழிக்கலாம். அதே மாதிரி சூரியனை தரிசித்து வணங்கலாம். நீங்க வந்து அஹ் சூரியன் மாதிரி தாமரைப்பூ, சந்தனம், கடல் இந்த மாதிரி இயற்கை காட்சிகளை கண் விழிக்கலாம்.
இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி சிவலிங்கம், ராஜகோபுரம், பசுமாடு, வாசமான மலர்கள், பூந்தோட்டம் இதெல்லாமே பார்க்கலாம். ஆஹ் இந்த மாதிரி நம்ம செய்யும் போது நமக்கு நல்லது. அதே மாதிரி இசைக்கருவிகள், மஞ்சள், குங்குமம், விபூதி இதெல்லாமே நம்ம காலையில எழுந்ததுடனே பாக்குறோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி தங்கம், வெள்ளி இதெல்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா தூங்குறதுக்கு முன்னாடி அதை பக்கத்துல வச்சுட்டு தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில எந்திரிச்சுக்கும் போது அதை பார்த்தீங்க அப்படின்னாலும் அதுவுமே ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு வாஸ்து ரீதியாக சொல்லப்படுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.